கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலையில் அமைந்துள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ அழகன் முருகன் மலைக்கோவிலில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று அசத்திய வள்ளி கும்மி ஆட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்மாதம் மூன்றாம் தேதி புதிதாக மலை மீது எழுந்தருளியுள்ள வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ அழகன் முருகன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் திருக்கோவிலில் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இருபதாவது நாளில் கோவில் வளாகத்தின் முன்பு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் அனைவரும் பச்சை நிற ஆடை உடுத்தி நமது தமிழ் பண்டைய பாரம்பரிய காவடி சிந்து இசையை உலகிற்கு எடுத்துரைக்கும் விதமாக வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த வள்ளி கும்மியாட்ட நிகழ்வு திருப்பூரைச் சேர்ந்த அம்மன் விஸ்வநாதன் குழுவினரால் மின் விளக்குகளின் ஒளியில் அரங்கேற்றப்பட்டது. பார்வையாளர்கள் அனைவரையும் இது வெகுவாக கவர்ந்தது.